மெயில் அனுப்பியிருக்கேன். ஒவ்வொரு அதிகாரிக்கும் நூத்தி ஐம்பது மெயில் அனுப்பியிருக்கேன். ஒருத்தன் கூட செவி சாய்க்கல. ஒருத்தன் கூட. நான் சிஏ படிக்கிறேன், எதுக்கு படிச்சு எதுக்காக? சி கேவலம். நீங்க எல்லாம் படித்து வந்தீங்களா இல்ல பணம் கொடுத்து பேய்களா? என் வயிறை எரியுதுடா. எத்தனை தூக்கம் போச்சு தெரியுமா எனக்கு? எத்தனை நாள் என் தூக்கம் கட்டி இருக்கேன், என்னால படிக்கவே முடியல. என் படிப்பை முப்பது வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு எனக்கு தாண்டா தெரியும். தெரு தெருவா அலைஞ்சு பத்து ரூபாய் சம்பாதித்து நான் படித்தேன். ஊழல் பெருத்து போச்சுடா. என்ன தூக்கல போடுங்கடா. நான் கேக்குறேன்டா, பூரா மணிக்களும் போயிடா, பூரா பொலிக்களும் போயிடா, திருட்டு போயிடா. நீங்க ஒன்னா நம்பர் திருட்டு போயிடா. இந்தியாவிலே கேவலமான நிர்வாகம் நடக்கும் மாநிலம் இதுதான்டா. நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன், நீங்க தான்டா நிர்வாகம் பண்ண வேண்டிய. திருட்டு போயிடா நீங்க. எங்க வயிறுல எரியுதுடா. வெறும் நானூத்தி பதினஞ்சு சதுரடி.
என்ன சார் மனு கொடுத்தீங்க?
பெரியோடு பெரியோடு கிராமம், வேடசந்தூர் தாலுகா, போலி பத்திரம்.
என்ன சார் பிரச்சனை?
எட்டு வருஷம் புலிவேல் என்ற ஒரு காசை வாங்கி கொண்டு விசாரணை முடக்கி விட்டார். ஆர்டிஓ ஆபீஸ் மனு கொடுத்தால் மனுவை காணவில்லை என்கிறார். என்னடா நிர்வாகம்? படித்தவன், ஐஏஎஸ் படித்தவன் வந்த அலுவலகத்திலே மனு இல்லை என்றால் யாரிடம் மனு இருக்கும்? யாரிடம் மனு இருக்கும் சொல்லுங்க. எத்தனை பேரிடம் நாங்கள் உங்களை காலடித்து காலை கழுவி குடி குடிக்க வேண்டுமா? காலை கழுவி குடிக்க வேண்டுமா சொல்லுங்க. இல்லை, இந்த ஆபீஸ்க்கு வராதுன்னு சொல்லிருக்கிறா. இனிமேல் வந்தா பண கட்டோடு வாங்க சொல்லுகிறா. வர்றா செத்து போச்சு.
உங்க பேர் என்ன சார்? உங்க பேர் என்ன சார்?
என் பேர் முருகன், பெரியோடு பேரூராட்சி சேர்ந்த முட்டா பையன், படிச்ச முட்டாள், சிஏ ஃபைனல் படிக்கிறேன்.
ஊரு?
கேடு கட்ட நிர்வாகத்தை நம்பி எட்டு வருஷமா மனு போட்டு சலித்து போனேன். எட்டு வருஷம் அழுத்து போனேன். பூரா பொய், பூரா பொய், பூரா நாடகம். இது எவனுமே அதிகாரிகள் அல்ல, பூரா திருடர்கள். என் மீது தைரியம் இருந்தா வழக்கு போட சொல்லு. இந்த பையில் இருக்கும் அனைத்து உண்மை. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு மனு போட்டவனுக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பட்டா கொடுத்திருக்கான். எப்படி கொடுத்தா ஆடிவா? நான் எத்தனை மனு கொடுக்கிறது? எம் எட்டு வருஷமா போராடி, எட்டு வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள், எட்டு வருஷம். அதாவது இந்த கேவலமானவங்களா நீங்களாம் நிர்வாகம் பண்றதுக்கே லாய்க்கு இல்லடா. நாங்கள் எங்கெல்லாம் தூக்கல போடுங்கடா, வெள்ளக்காரனா தேவைடா. நீங்க எல்லாம் எங்க கூட இருந்து எங்க கூட பிறந்து எங்க கிட்ட சுதந்திரத்துக்கு உயிர் விட்டவங்க உங்களுக்கு நாங்க உங்களை மனு கொடுத்தா தெரியாது. ஒரு நாள்ல பட்டா போட்டிருக்காயா? பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு மனு கொடுத்திருக்கேன். இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பட்டா கொடுத்துட்டேன். திருட்டு பத்திரம் ரெண்டா அது சர்வே நம்பர் ஐநூத்தி அறுபத்தி மூணு ஒண்ணுங்கிழு புது சர்வே நம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. அவரோட மொத்த சர்வே நம்பர் ஆயிரத்தி நானூத்தி பதினஞ்சு தான். இது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து சதுரடிக்கு பத்திரம் வச்சிருக்கேன். திருட்டு பத்திரம் பூரா, திருட்டு பத்திரம் பூரா. ஒருத்தன் கூட எட்டு வருஷமா போறாரு. என் படிப்பு போச்சு, என் வாழ்க்கை போச்சு. நாங்க எத்தனை வருஷம் போறாரு? நீங்களா யாரு? நீங்களா யாரு? இங்க இருந்து வந்தீங்க? ஏன் எங்களை கொல்றீங்க?
ஏன் சொல்றீங்க? இந்த மனுவே பொய். நான் ஓப்பனா சொல்றேன், இந்த மனுக்களே பொய். நான் நூத்தி ஐம்பது மெயில் அனுப்பியிருக்கேன். ஒவ்வொரு அதிகாரிக்கும் நூத்தி ஐம்பது மெயில் அனுப்பியிருக்கேன். ஒருத்தன் கூட செவி சாய்க்கல, ஒருத்தன் கூட. நான் சிஏ படிக்கிறேன், எதுக்கு படிச்சு எதுக்காக? சி கேவலம் கெட்ட. நீங்களா படித்து வந்தீங்களா இல்ல பணம் கொடுத்து பேய்களா? என் வயிறை எரியுதுடா. எத்தனை தூக்கம் போச்சு தெரியுமா எனக்கு? எத்தனை நாள் என் தூக்கம் கட்டி இருக்கேன், என்னால படிக்கவே முடியல. என் படிப்பை முப்பது வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு எனக்கு தாண்டா தெரியும். தெரு தெருவா அலைஞ்சு பத்து ரூபாய் சம்பாதித்து நான் படித்தேன். இந்த ஊழல் பெருத்து போச்சுடா. ஏய், என்ன தூக்கல போடுங்கடா. நான் கேக்குறேன்டா, பூரா மனுக்களும் போயிடா, பூரா மனுக்களும் போயிடா, திருட்டு போயிடுடா. நீங்க உன்னால.